அரசியல் பிரமுகர்களின் தூண்டுதலாலேயே பொய் புகார், ஜாவித் பாஷா அதிரடி பேட்டி. சமீபத்தில் ஊடகங்களில் பரபரப்பு ஏற்படுத்திய ராயபுரம் காங்கிரஸ் பிரமுகரின் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய் புகார் என்று சம்பந்தப்பட்ட ஜாவித் பாஷா அதிரடி பேட்டி அளித்தார். சென்னை பெசன்ட் நகரில் ஜாவித் பாஷா மற்றும் முகமது ஃபரூக் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளரிடம் பேசிய ஜாவித் பாஷா தான் முகமது ஃபரூக் மற்றும் அவரது மனைவி மதாரம்மா கனி ஆகியோரிடம் வீடு லீஸ் சம்பந்தமாக இருபத்தைந்து லட்சம் கொடுத்ததாகவும் அதில் பதினைந்து லட்சம் ஏற்கனவே பெற்றுக்கொண்டதாகவும் மீதி தொகையை பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று பெற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில் முகமது ஃபாரூக் மற்றும் அவரது மனைவி மதராமா கனி ஆகியோரின் பெயரை கெடுப்பதற்கு ஒரு சில அரசியல்வாதிகள் தன்னை தூண்டிவிட்டதால் தான் பொய் புகார் கொடுத்ததாகவும் இப்பொழுது இருவரும் சமாதானமாக செல்வதால் இந்த பிரச்சனை இன்றுடன் முடிவடைந்தது என்று தெரிவித்தார்.
சரிங்களா?
என் பேர் மட்டும் இல்ல, மதுரை மாவட்ட பதவி அவங்க
மதாராமா கனி அவங்களுடைய பேர் இருக்காங்க. அவங்க ராயபுரத்துல மதாராமா கனி காங்கிரஸ் கமிட்டியில மாவட்ட தலைவியா இருக்காங்க. அவங்க உங்களுடைய பதவியை வந்து இவங்க வந்து கேம் விளையாடி தவறான முறையில செயல்பட பாக்குறாங்க.
பதவி வந்த
இதோட முடிக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் வந்து பேசின அத்தனையும் உண்மை. ஏற்கனவே ஒரு பாலிமர் டிவியில தவறான ஒரு நியூஸை வந்து அவங்களும் போட்டாங்க, எந்த ஒரு கன்கர்ஷன் வாங்காம. சோ அவருடைய கொடுக்கறவங்களுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருந்தது. அவர் ஏற்கனவே சில பேர் தூண்டுதல்ல தவறான வாட்ஸ்அப்பு மெசேஜ் இதெல்லாம் நிறைய இடத்துல பரவ விட்டனாலதான் நான் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது சமாதானமாக வந்ததால் அதை நான் அவர் அதை அழைத்துள்ளேன். துப்பாக்கியை காட்டினது, துப்பாக்கியை காட்டி மிரட்டினா அப்படிலாம் ஒரு பேட்டி கொடுத்தாரு. இது எல்லாமே தூண்டுதல் இருந்து அவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு.
இல்ல, இது வந்து நான் தூண்டுதல் சொல்லல, இது நான் சொல்லிடுறேன். தூண்டுதல்னாக்கா இதுல அரசியல் ரீதியாக வந்து இவங்க வந்து கேம் விளையாட என்ன பாக்குறாங்க. இதை வச்சுட்டு இந்த துப்பாக்கி விஷயத்தை வச்சுட்டு பெருசா ஒரு கேம் விளையாட அவங்க பாத்துட்டு இருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு நடந்தது.
நடந்ததுன்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த இடத்துல இப்போதைக்கு அது முடியாது.
சார், உங்களுக்கு எதுவும் லைசன்ஸ் இருக்கா சார்?
துப்பாக்கிக்கான லைசன்ஸ் இருக்கு சார், அவங்கள்ட்ட துப்பாக்கிக்கான லைசன்ஸ் இருக்கு சார் அவர்கிட்ட.
உங்களுக்கு எப்படி தெரியுது?
இது எனக்கு தெரியும். இங்க உள்ள விஷயத்தை அவங்க அவங்களுடைய அரசியல்ல உள்ள ஆளுங்க ஒரு சில பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. அது பேரை நான் வந்து சொல்ல வந்து விரும்பவில்லை.
நான் அதை விட உங்க மிஸ்யூஸ் பண்ண
அதனால எந்த ஒரு மிஸ்யூஸும் அவர் பண்ணது இல்லை. மிஸ்யூஸ் பண்ணாம வந்து ஒரு சில விஷயம் வந்து இதுல நடந்திருக்கு.
ஓகே.
இதுல வந்து வந்து வீட்டுக்கு போகும்போது வேற ஏதோ பண்ணியிருந்தாரு. இப்போ அதெல்லாம் நாங்க மறந்துட்டு நாங்க சமாதானம் போயிட்டோம், நாங்க பணத்தை வாங்கிட்டோம். முடிச்சுங்க.
அரசியல் காப்பீட்டுல மாவட்டத்துல பதவி வந்தது அரசியல் உள்ளவங்களுக்கு என் கட்சியை சார்ந்தவங்களுக்கு பிடிக்கல. அதோட நோக்கத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அது பதவிகள் ஆயிட்டாங்க. இப்ப சமாதானம் நாங்க போயிட்டோம். அது எந்த விதமான இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க முன்னாள் மாவட்டத்தினுடைய பேக்ரவுண்ட் இருக்கு. அதை நீங்க இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கலாம்.
Okay.